சரி, இப்போ நான் வந்துட்டு சொன்னா விட்டுறணும், எதுவும் செய்யக்கூடாது. சொல்றேன்.
அப்போ அவ்வளோ கத்தி அவ்வளோ கத்தி நான் ஒரு அடியால அடிச்சேன். இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு.
சார், இந்த பருப்பை பாத்திர கூடாதுப்பா. இதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பா தேடணும்.
டீப்பா இல்ல, மேலேயே கிடந்துச்சு. அதான் எப்படின்னு கேட்டேன். உள்ள ஃபுல்லா.
போட்டதை நான் கண்ணால பார்த்தேன். ஏன்னா போட்டதே நான் தான். நீ காரை தூக்கிட்டு வந்து ஆட்டோ பிடிச்சி போறேன் ஊருக்கு. நானும் காணோன்னு ஒரு தட்டு பிளேட்டையும் வளைச்சு நக்கிட்டு எங்க கார்கிட்ட வெயில் அடிக்கடி.
ஆமா,
Hey guys, welcome back to the new video. எங்க போனே சொல்லாம நீ பாட்டு சொல்லிட்டு இருக்கேன். எங்க போறது?
நீங்க நேரா போயிட்டு ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்துட்டு
ரூட் கேட்கலாமா? எங்க போறான்?
அதுல பருப்பு போடல சாம்பாருன்றீங்க. நான் சவுண்டா தான் பேசுறேன்.
இப்ப இந்த வருதுல, இது இந்த சவுண்ட் தான். இருந்தாலும் இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது இருக்கு பாரு ஒரு பயம். ஆத்த எல்லாரும் சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கும். செஞ்சுட்டு அதுக்கு ஒரு பேர் சொல்ல பாரு, அதுதான் கரெக்ட் கிடையாது. என்ன சாப்பாடு சாப்பாடுன்ட்டு நீங்க நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரீங்க.
சிந்துதி
சிரிப்ப பேரு. சாப்பாடா பார்த்தோன்னா கூட்டமா இருக்குமா என்ன கோயில்? நல்லா இருக்கா? என்னது இது? சாய், இந்த பருப்பை பாத்திர கூடாதுப்பா. ஏய், கால்லாம் சுடுதுடி, ஏன்டி இப்படி படுத்துற? ஐயோ,
என்ன வேணும்?
என்னவென்று சொல்வதம்மா? என்ன வேணுமா எனக்கு?
என்ன வேணும்?
வந்துட்டு
சிக்காங்கொக்கா கொக்காவா? இல்ல சைனீஸ் புட்டியாது இருக்கா?
ஒரு சிக்கன் குக்கா நூடுல்ஸ் வாங்கிக்கோ. கோயிலில் கொடுத்த ஃப்ரீ பிரசாதம் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். நல்லா இருக்கு. நமக்கு வந்துட்டு இந்த எள்ளு மிளகுலாம் போட்டால் பிடிக்காதுங்க. 99 ரூபா 100 ரூபா கொடுத்துருக்கோம். ஒரு பிளேட்டு பெருசாக கொடுத்தா என்னையா?
இந்த பிளேட்டே சொல்லுவா.
பிளேட் 5 ரூபாயா? அட போங்கடா. ஏங்க, இது சாப்பிட்ற பிளேட் சைஸு எப்படி காட்டேன்? இந்த இந்த இவங்க சாப்பிட்றதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கு, அவ்வளோதான். பெருசாக இருக்கு. ஸ்பூன் வளையுது.
எல்லாத்துக்கும் உட்காந்து குறை சொல்லிட்டு இருந்தாங்க.
காசு கொடுக்குமா? என்னடா எங்கேயோ உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. எங்கேயும் இல்லைங்க. என் ஒய்ஃபு, நீங்கள் எங்கேயோ உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அன்னதானம் வாங்க போயிட்டாங்க. உள்ள தெரியுதான் தெரியல, பயங்கர பெரிய கியூவு. நமக்கெல்லாம் செட் ஆகாதுமா. அந்த கியூ தெரியுது பார்த்தீங்களா? நமக்கெல்லாம் செட் ஆகாதுமா, நான் உட்காந்துருக்கேன், நீ வேணா வாங்கிக்கோ, நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டேன். போய் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, இன்னும் மேடமை காணுமே. வருவாளா மாட்டாளா? இல்லை அவளே சாப்பிட்டு போயிடுவாளா? அப்படின்னாலும் சரிதான், வந்தா சரி, வேற எங்கேயாச்சும் போகலாம். ஒரு வழியா மேடம் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ நேரம்டி?
இவ்வளோ நேரம் இல்லை.
நானும் காணும்னு ஒரு தட்டு பிளேட்டையும் வளைச்சு நக்கிட்டு போதுமா? வயிறு ஃபுல் ஆயிட்டா போலாமா? கீ எங்க?
இங்க இருந்த கடசாவிங்க
எனக்கு தெரியாது முதலாளி.
அதான் நான் கேட்டேன்.
உன் பேக்ல தான் கொடுத்தேன் கீ. எங்க கார்கிட்ட வெயில் அடிக்கடி.
ஆமா.
அதான் வெயில் அடிக்க கீ எடு. கீ எடுக்கிறே இல்லையா? கிளம்ப வேணாமா? இப்பவுமே போய் ஏசி போட்டாதான் ஒரு கால் மணி நேரம் ஏசிக்கு உட்காந்தாதான் கார்ல இருக்க வெக்க ஃபுல் வெக்கையுமே போகும். டீசலா ஆல்ரெடி ஃபுல் டைம் காலியாக தான் இருக்கு. நீ தான் ஃபுல் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கேன். வாங்க மேடம், சாவி எடுங்க. சாவி என்கிட்ட தான் இருக்கு. அப்படியா? ஏய் இங்க பாரு, இது விழுந்துருச்சு அடிக்கிற வெயில்ல.
இது என்கிட்ட இல்ல.
ஏய் உன் பேக்ல தான் போட்டேன். என்ன நீ விளையாடுறியா? அடிக்கிற வெயில்ல மண்டை காஞ்சிரும் சுபா.
எல்லா சாவி இருக்கு, அது மட்டும் எப்படி காணாம போகும்?
அச்சோ, என் பாக்கெட்லயும் இல்ல.
உங்க பைத்தியமே நல்லா சுத்தமா
ஏய் உண்மையிலே இல்ல என்கிட்ட தான்.
இப்படிதானே அன்னைக்கு 200 என்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்.
ஏய் அது 200 வேற. இது கார் சாவி என் கையில வச்சிருந்தா எப்படி? தேடு தேடு.
இல்ல காண்டாக போறேனா?
காந்தா உன்கிட்ட தான் கொஞ்சம் சைடு ஜிப்பு தான் பாரு.
கை ஜிப்ல இல்ல.
சைடு ஜிப்லாம் இல்லையா? சரி கொண்டா, வெயில் அடிக்க கொஞ்சம் தண்ணியாச்சும் குடிச்சிக்கிறேன். தேடு.
நான் விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
விளையாண்டுட்டு இருக்கேன் நான்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல
நான் உன் பேக்ல போட்டதை நான் கண்ணால பார்த்தேன். ஏன்னா போட்டதே நான் தான்.
இல்ல இல்ல
ம்
இல்ல
இந்த குட்டி பேக்ல
குட்டி பேக்லயும் இல்ல.
ஐயா அப்பவுமே திரும்ப தேடணுமா? அது என்னால முடியாதுப்பா அடிக்கிற வெயிலுக்கு. நீ காரை தூக்கிட்டு வா, நான் ஆட்டோ பிடிச்சி போறேன் ஊருக்கு. சத்தியமா இல்ல பாரு.
அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
ஏய் சீரியஸா நான் வேலை சுபா. கீழே எங்கேயாச்சும் கிடக்கான்னு பார்த்துட்டு வருமா ஒரு ரவுண்டு. ஃபோனை அதில் வச்சு ஃபோட்டோ எடுக்க எடுத்தோம்ல பாக்கெட்ல இருந்து. வெயில் வேற பயங்கரமா அடிக்கும். ஆத்தாடி. கார்ல இது வேற கலந்து விழுந்துருக்குன்னா பாரு. விடு, நான் வேணா ஒருக்க செக் பண்றேன்.
போய் உட்காந்து செக் பண்ணுங்க.
உட்காந்து தான் செக் பண்ண முடியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஸோ வா போய் செக் பண்ணிட்டு வரோம். ஏய் உண்மையில உன் பேக்ல தான் போட்டேன். இல்லை பாரு, என் பேக்கெட்ல செக் பண்ணு, சத்தியமா இல்லடி. நான் இப்படி பேக் இப்படி ஏன்னா இந்த செக் பண்ணிக்கோ. ம், இந்த பாக்கெட்டையும் பாரு.
கட்டி கட்டி ஒரு புளியாங்கனை
என்ன விட்டா நீ என்ன ஏர்போர்ட்ல இமிகிரேஷன் செக் பண்ற மாதிரி ட்ரௌசர்லாம் செக் பண்ணிருக்க போலயே. ஏன் சத்தியமா இல்லை, உண்மையில இல்லை, அப்படிலாம் பார்க்காத. எங்க போயிருக்கும்? கடுப்பா இருக்கு அடிக்கிற வெயில்ல. ஒரு சாவி தான் இருக்கு, இன்னொரு சாவி வேற இல்லை தொலைஞ்சுன்னா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏய் நான் நம்ம பையன் நம்ப முடியாது. வாடி கொஞ்சம் தான் கொடுத்தேன். நிழல் இந்த நல்லா தான் இருக்கு. நெல் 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 நெல்.
என்ன தெரியுமா காண்டு, சாவியை காணோம், உட்காந்து தேடாம உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க, போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப முக்கியம் அதெல்லாம்.
இல்லை உன்கிட்ட கொடு, நான் தொலைச்சிருந்தா நான் கவலைப்படலாம், எதுனாலும் பண்ணலாம். சாவியை உன்கிட்ட கொடுத்தேன், தென் ஒய் நான் ஏன் கவலைப்படணும்?
தொலைஞ்சது தொலைஞ்சது தானே, யார்கிட்ட கொடுத்தேன்?
தொலைஞ்சது எப்படி தொலையும்? இங்க பாரு, பேக்குள்ள சாவியை வச்சுக்கிட்டு அநியாயம்.
இவ்வளோ நேரம் தேடினேன், அது இல்லை. இப்போ மட்டும் எப்படி இருந்துச்சு?
அது ஏன்ட்டு கேட்கிற? ஏதோ நான் சிரிக்காத, நான் தான் போடுவேன் சத்தியமா இல்ல.
ஏய்
இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
கண்ணு வேற பெருசா வீங்கிட்டு போகுது.
பொய்யா சொல்ல வேண்டியது.
ஏய் நான் தான் போடல.
பைக்குள்ள இருந்து நைஸா இதுக்குள்ள இப்ப போட்டாச்சு வாங்கி.
எப்படி இல்ல எப்படி நீ சொல்ல? நான் உன் முன்னாடி தான் நான் சுத்திக்கிட்டே இருக்கேன்.
நல்ல பிள்ளை மாதிரி.
நான் வந்துட்டு உன் பேக்கை வாங்கி பேக் ஜிப்பை திறந்து சாவியை போட்டேனா?
இவ்வளவு நேரம் நான் தேடினால அப்ப இல்ல, இப்ப எப்படி வந்துச்சு?
நீ ஒழுங்கா தேடி இருக்க மாட்ட,
அது எப்படி மேலே இருக்கிறது தேடாம வச்சாங்க?
நீ ஒழுங்கா தேடி இருக்க மாட்ட. அதுல வருது. இப்ப எனக்கு சுடாது.
சரி, என் மேல ப்ராமிஸா சொல்லுங்க, நீங்க போடல உள்ளதான்.
இப்ப பாரேன், இல்ல இல்ல எனக்கு வாயன் சொல்றேன். இப்ப எனக்கு சுடாது.
இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது.
எனக்கு இந்த கம்பி உருண்டை உருண்டையா இருக்கனால இப்ப எனக்கு சுடாது. அச்சோ வெக்க ஃபீல்டா சாமிடே
என்ன வெயிலு.
சொல்லலையா?
சொல்ல அவ்வளோ. ஏசி
சொல்லுங்க.
வரேன் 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 இரு, வரேன் இரு.
டாபிக்கா மாத்துறது.
எப்ப ஏசியை போட்டு கொஞ்ச நேரம் கதவை திறந்தாகணும்.
அந்த டாபிக் வந்து நீங்க தான் தூக்கி உள்ள போட்டீங்க.
ஒரு நிமிஷம் இர்றி, வெக்க அவியுது.
டாபிக் மாத்துறதே வேலை வேலை.
என்ன டாபிக் எனக்கு புரியும். என்ன டாபிக் என்னது நான் மாத்துறேன்?
நீங்க தானே உள்ள போட்டீங்க.
என்ன உள்ள போட்டீங்க?
சரி,
என்ன சாவிய? எப்பா சாப்பிட்ட சாப்பாடு ஏதாவது டென்ஷன் ஆயிட்டு திரும்ப ஒரு நிமிஷத்துல சாவியை இப்ப நம்ம பொறுப்பா சாவியை கூடு.
டென்ஷன் நான் வேணாம், நீங்க ஆகல.
இல்ல சாவி இப்போ சரி மூஞ்சி தொட்ட ஐயோ அப்பா வேர்த்து விறுவிறுத்து பயந்துட்டா பிள்ளை.
கண்ணு கண்ணு வலிக்குது.
கண்ணு வேற வீங்கி போச்சு பயத்துல. எங்க பாருங்களேன்.
வயத்துலையா?
ம்
3 நாளா வீங்கிதான்.
இல்ல நம்ம வந்துட்டு சாவிய பொறுப்பா கையில கொடுத்தா எப்படி பத்திரமா வச்சிருக்கணுமா இல்லையா?
நான் அப்படி பேக்ல தான் போட்டு கையில கொடுத்தா உன் பேக்ல பத்திரமா போட்டு வச்சிருந்தேன், பத்திரமா அப்படிதான் இருக்கு.
என்கிட்ட தரவே இல்லை.
நீ என்ன தேடுறதுல மிஸ்டேக் பண்ணிருக்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பா தேடணும்.
டீப்பா இல்ல, மேலேயே கிடந்துச்சு. அதான் எப்படின்னு கேட்டேன். உள்ள ஃபுல்லா தேடியாச்சு, இல்ல.
மேல இப்ப நீ இங்க இருந்து அவ்வளவு தூரம் நடந்து தெரியுமா?
ஆனா மேலேயே இருந்துச்சு.
நடந்ததுல அது கீழ இருந்து மேல ஏறி இருக்கும்.
எப்பா எப்பா,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன் நம்ம எதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. நம்ம அம்மா உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சரி சொன்னா நம்பு, நம்பலனா போய்க்கோ. உமால ப்ராமிஸா? என்னது உமால ப்ராமிஸா?
என் மேல ப்ராமிஸா சாவி நீங்க உள்ள போடல, உள்ளவே இருந்துச்சு.
கேட்கல கேட்கல. இரு வண்டி ஓரம் கட்டிக்கிறேன்.
சாவி யாருக்கிட்ட இருந்துச்சு?
ஏம்மா அந்த டாபிக் முடிஞ்சு விட. சாவி நீ தான் தெரியாம உள்ள போட்டு நான் மன்னிச்சு விட்டேன்ல. திரும்ப திரும்ப ஒரே டாபிக் எடுக்காத, கடுப்பாயிரும். நான் தப்பு பண்ண, நான் பண்ணா நான் ஒத்துப்பேன். இந்த போனை பிடிச்சிக்கோ. நான் பண்ண நம்ம தான் வந்துட்டு இங்க மானச திருநெல்வேலிக்காரன் தெரியுமா?
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை செயல தான் படிச்சத.
திருநெல்வேலிக்காரன் நான்லாம் வந்துட்டு தப்பு பண்ணா அந்த நிமிஷமே நான் ஒத்துப்பேன். இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு பொய் சொல்லிட்டு குடும்பம் நடத்துற வேலை நமக்கு பிடிக்காது, சரிங்களா? அதனால தப்பு தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் தான். நல்ல எதுவும் தெரியாம நல்ல சின்ன பாப்பா மாதிரி தண்ணி குடிக்கிறத பாருங்களேன். சாவியை தொலைச்சிட்டு.
தொலைஞ்சிருச்சு. ஆனா என் பேக்குள்ளதான் தொலைஞ்சிருச்சு.
அது இல்ல நான் இப்ப அதாவது வந்துட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது மிஸ் ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு ஹார்ன் அடிக்குது. ஆனா உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது பேக்ல தான் வச்சிருந்திருக்க நீ. இல்ல ஒருவேளை நீயே வந்துட்டு prank எதுவும் பண்ணலாம் நினைச்சு சாவியை ஒளிச்சு வச்சுட்டு திரும்ப உள்ள போட்டியா என்ன?
அப்படி பண்ணது நீங்க, நான் கிடையாது.
வாய்ப்பே இல்லை. நான் ஏன்டி அப்படி பண்ண போறேன்? என்கிட்ட எங்க பாக்கெட்டா இருக்கு அப்படின்னா நீ என்ன பார்த்து தானே, என் பாக்கெட் செக் பண்ண தானே இருந்துச்சா என்ன சொல்லு?
அதுக்குள்ள நீங்க தூக்கி உள்ள போட்டிருக்கீங்க. என்ன ஒரு
ஏமா நான் அதுக்குள்ள நான் தூக்கி உள்ள போறதுக்கு நான் என்ன வந்துட்டு மேஜிக் மேனா இல்ல வந்துட்டு இல்ல எப்படி இந்த வித்தைக்காரன் படத்துல வந்துட்டு இவன் ஒரு பேர் என்ன சதீஷ் நடிச்சிருந்தாரு, அந்த மாதிரி நான் வந்து மேஜிக் எதுவும் கத்துக்கிட்டு வந்திருக்கேனா? ஆனா உண்மையிலே இதோட எஃபெக்ட் சூப்பரா இருக்கு சுபா. அந்த உருண்டை உருண்டையா இருக்கு பாத்தியா? இது போட்டனால ஹீட்டே இல்லை கார்ல, சுத்தமா சீட்டுக்கு சுடவே இல்லை. இப்ப டாபிக்லாம் மாத்தல நான் ஒன்னும் சரியா அப்படி பேசி ஏதோ சாவி வந்துட்டு பேக்குள்ள இருந்திருக்கு. நீ இப்ப சாமி கும்பிட்டு அந்த கடவுள் அன்பால அருளால சாவி இப்ப நமக்கு திரும்ப கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோ, சரியா? உன் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆ சரி சார், நான் நினைக்க மாட்டியா? ஏன்?
ஹே கைஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் அந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில் உட்காந்து. இப்போ வரைக்குமே அவளுக்கு அந்த சாவி எப்படி வந்துட்டு பேக்கில் போச்சுன்னு தெரியாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ தான் சொல்ல போகிறேன், என்ன ஆக போகுதுங்கிறத பார்க்கலாம். நான் வந்துட்டு இப்போ தண்ணி வேணும்னு சொல்லிட்டு கேட்போம். கேட்டு தண்ணி கொண்டு வரல, அப்போ அவளே பார்த்து கேட்குறாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இருங்க, கேமரா தூக்கி நான் அங்கே வைக்க போகிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
சுபத்ரா, சுபத்ரா, தண்ணி கொண்டு வாயேன். ஆ அடி தண்ணி ஆயிட்டு அடி.
என்ன?
ம்
என்ன அதான் ஒரு வீடியோ போட்டு
புரியல.
ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு.
சரி, நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ போ, நான் முடிச்சுட்டு வரேன்.
அப்படியா?
ஆ என்ன முடிக்க?
என்ன எடிட் பண்றீங்க?
அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனோம்ல, சாவி கூட தொலைஞ்சு போச்சு திடீர்னு பேக்ல தான் வந்துச்சுல்ல. ஆ அது வீடியோ போடுறதுக்குடி.
அது எதுக்கு எடிட் பண்றீங்க? சரி, நான் சாவி எப்படி பேக்கில் மறுபடியும்?
ஏ அதுதான் நீ வீடியோ போடாம பார்த்துக்கோ, நானும் ஒன்றும் பண்ணல. அதெல்லாம் வந்துட்டு தானா பேக்ல வந்திருக்கு. எனக்கு எப்படி தெரியும்? இப்போ நான் வீடியோ வேணா போடுற லைவ்
நான் அன்னையில கேட்டுட்டு தான் இருக்கேன். தானா எப்படி பேக்கில் வரும்? அது அப்பந்தான் தெரியும்.
அன்னைக்கே சண்டை முடிஞ்சுச்சு.
நான் அன்னையில நீங்க சொல்லணும், நீங்க பேச மாத்திக்கிட்டே இருக்கீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை.
சரி, இப்போ நான் வந்துட்டு சொன்னா விட்டுறணும், எதுவும் செய்யக்கூடாது. இப்போ சொல்கிறேன், எதுவும் செய்யக்கூடாது.
நீங்க தானே போட்டீங்க.
நான்லாம் போடல, இங்கே பாரேன், இங்கே பாரு. இப்போ இது வரை சாவி காணாமல் இருந்தா, ஆ இப்போ வந்துட்டு நான் பேக் என்கிட்ட, உன் பேக் என்கிட்ட கொடுத்தியா? பேக்கில் கீயை போட்டாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் போட்டிருக்கேன் பார்த்தியா?
அப்போ அவ்வளோ கத்தி அவ்வளோ கத்தி நான் ஒரு அடியாவது அடிச்சிருவேன். அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
இதெல்லாம் டூ மச்சா? வேணான்னு போல, ஒரு சும்மா ஒரு ஃபன்னுக்கு.
ஆனா நான் கேட்காம சொல்ல வேண்டியதானே.
ஐயோ ஐயோ,
நானே முடியாம இருக்கேன், இதுல ஏமாத்தி ஏமாத்தி அடிச்சு.
நானும் அடிப்பேன் நீ. சரி சரி, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன
இதையும் வீடியோ எடுத்துட்டேன்.
எதையும்
இங்க பாரு. ஆடி
அன்னைக்கு பேக்ல கீயை போட்டாச்சு காணும், நான் அப்பதான் தேடுறேன்.
நீ எங்க போறீ? இவா ஒருத்தர் வீடியோ எடுக்கும் போது முடிய ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
என்ன அதான் முடிஞ்சிட்டலாம், போதும்.
ஏ இதை நான் சொல்ல தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து சப்ஸ்கிரைப் தான் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டியா?
என்ன சொல்ல போறீங்க? வேண்டாம்.
அது சொல்லு. ஏஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ப்ராங்க்குன்னு ஒன்று பண்ணி, அதுவும் நிறைய பேர் prank ஸ்கிரிப்டட் தான் பண்ணுவாங்க. நம்ம சும்மா வேணுக்குன்னே பண்ணோம். இது prank
நான் அன்னைக்கு எவ்வளோ கேட்டேன் சொல்லணும்ல.
ஏதோ மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தரமா
கெஞ்சாத குறையா ஒரு எத்தனை டைம் கேட்டிருப்பேன்.
அதுக்கு தான் அடிச்சிட்டல, கழிஞ்சு போச்சு. சரியா?
அதெல்லாம் கழியாது. அது எப்படி கழியும்? நான் அத்தனை டைம் சொன்னேன்ல.
அப்போ திரும்ப prank பண்ணுவியா என்ன? அதுக்கு பதிலா
நான் பண்றேன்.
நீ பண்ணா சும்மா.
நான் பண்ண அள வச்சிருவேன்.
ஆ சரி, ஓகே கேஸ். அதுக்கப்புறம் இந்த இதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஏதோ வீடியோ ட்ரை பண்ணியிருக்கோம். அங்கே பாரு, இங்கே பாருங்க, வீட்டில் வேலையை பார்த்துட்டு குளிக்காமல் கொள்ளாமல் குளிச்சிட்டியா?
குளிச்சுட்டேன்.
ஆ இருந்து பிள்ளையை கூப்பிட்டு வந்து வீடியோவில் காமிச்சிருக்கோம். எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா?
வெயில்
வெயில் திருநெல்வேலியில் இருக்கோம் இப்போ. இதுக்கப்புறம் சென்னை கிளம்பணும் இன்னைக்கு. அது ஒரு ட்ரெயினில் போவோம், முடிஞ்சால் ஒரு
இதுல ஃபேனை போடாம உட்காந்தா அப்படிதான் இருக்கும்.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீடியோ. இதுக்கப்புறம் போகிறதுலாம் வெட்டி கதையாக இருக்கும். அதான் பேசி முடிச்சுட்டு இதுடன் வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு தரமான கண்டென்ட்டை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சுபா வித்து சுபத்ரா இல்லை, சுபத்ரா இல்லை, Suba with Arun.
சுபா சுபத்ரா. ah Subha.
Okay, love you so much. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் போட்டுருங்க. சொல்லு லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா
டாட்டா பை எஸ்.